ஹாய் நண்பர்களே, Ivan இங்கே இருக்கிறார். இன்று நாம் சாகச பூங்காவில் சவால்களை செய்ய போகிறோம்.
நீங்கள் சவாலை வென்றால் ஒரு புள்ளி பெறுவீர்கள்.
வீடியோவின் முடிவில் குறைந்த புள்ளிகள் பெற்ற நபர் களிமண் ஊற்றப்படும். நண்பர்களே, யாருக்கு களிமண் கிடைக்கிறது என்று பார்க்க இந்த வீடியோவை முடிவு வரை பார்க்கவும். அது முழுக்க உங்கள் மீது விழப்போகிறது.
நான் தோற்க போவதில்லை.
மற்றும் எனக்கு இந்த அற்புதமான யோசனை வந்தது. நாங்க களிமணத்துக்கு சில துளிகளை சேர்க்க வேண்டும் என்று நினைக்கிறேன். மிகவும் அழகாக.
ஆனால் நண்பர்களே, நீங்கள் இன்னும் பதிவு செய்யவில்லை என்பதை நான் அறிகிறேன். அதனால் இப்போது பதிவு செய்யுங்கள். இது கீழே உள்ளது. வழக்கமான சுவரில் தொடங்குவோம். ஏறும் சுவரில் 3 கவர்கள் உள்ளன. சுவரை ஏறி ஒரு அட்டை எடுத்து உள்ளே என்ன இருக்கிறது என்பதை பார்க்கவும். நண்பர்களே, கல், காகிதம், கத்தி. முதலில் யார்?
கல், காகிதம், கத்தி தொடங்கு.
சரி, நீர் கடைசியாக.
கல், காகிதம், கத்தி போடு.
நீ முதல்ல அலிஸ்.
நான் அந்த ஏறும் விஷயத்துல மிகவும் நல்லவனாக இல்லை.
பயப்படாதே. ஆம், அந்த பொத்தானை அழுத்து வாருங்கள்.
ரொம்ப பயமுறுத்துகிறது. நான் இதை பண்ண முடியாது. அதனால இந்த முறை நான் சிறப்பாக செய்வேன் என்று நம்புகிறேன்.
நீ என்ன பெறுகிறாய் என்பதை பார்க்கலாம். நீ மஞ்சள் பெறுகிறாய் என்று நம்புகிறேன்.
மஞ்சள் வாங்கவும் தயவு செய்து.
அவள் ஏறுகிறாள். அவள் பச்சையை எடுத்தாளா? ரொம்ப அருகில்.
கிட்டத்தட்ட.
ஓ, நான் இதை செய்தேன்.
சிறப்பான வேலை அலிஸ். நீ பச்சையை எடுத்தாய். இது உன் அட்டை. இப்போது என்னுடைய முறை. அட்டையை பெறுவது எளிதானது என்று நான் உணர்கிறேன். எனவே நீலத்தை பெற வேண்டும் என்று நான் நம்புகிறேன். இது கடினம். நீர் ஸ்பைடர்மேன் ஆக வேண்டும் என்றால் போல.
அவன் ரொம்ப ரொம்ப வேகமா செல்றான்.
ஹா, நான் நீலக்கவரை பிடிச்சிட்டேன்.
நண்பர்களே, நான் மஞ்சளை பெற்றதற்கும் நான் மிகவும் மகிழ்ச்சியாய் இருக்கிறேன். உயரங்கள் எனக்கு மிகவும் பயமுறுத்துகிறது. நன்றி Ivan, நன்றி அலிஸ். சரி,
வாங்கலாம் பிருத்வி, நீ அதை பெற முடிஞ்சா பார்க்கலாம். அது மிகவும் உயரமானது. போ போ, நீர் இதை செய்ய முடியும்.
அது ரொம்ப உயரமா உள்ளது.
ஆமா, அவன் அதை பிடித்தான்.
அது ரொம்ப உயரமா உள்ளது.
போவோம். இந்த அட்டைகளில் இந்த சவாலுக்கான புள்ளிகளை உறுதிப்படுத்த நாங்கள் செய்ய வேண்டிய பணிகள் உள்ளன. அதனால் ஒரு ஒன்றாக திறக்கலாம். நான் தொடங்க விரும்புகிறேன்.
அதன் உள்ள என்ன இருக்குதோ?
கெட்ட பணி கிடைக்காதுன்னு நம்புறேன்.
சரி, இதை திறக்கலாம் நண்பர்களே. ஒரு வேடிக்கையான உடை அணிந்து 3 புள்ளிகளை பெறவும்.
அவன் அருமையாக இருக்கிறார்.
அதையும் நான் அடுத்த சவாலுக்கு அணிய வேண்டும். அது நல்லதல்ல.
அதே சமயத்துல வேடிக்கையாகவும் உள்ளது.
ஆம், ஆனால் குறைந்தது 3 புள்ளிகளை பெறுகிறேன். ஆலிஸ் என்ன பெறுகிறாள் என்பதை பார்க்கலாம்.
நான் என்ன பெறுகிறேன் என்பதை பார்க்கலாம். மிகுந்த புளிய இனிப்பு உண்பதும் 3 புள்ளிகளை பெறுவதே.
ஓ, 3 புள்ளிகளும் உள்ளது.
அது புளிப்பாக தெரிகிறது.
மேலும் முகம் செய்யாதீர்கள்.
ஆ.
அது புளிப்பா?
ஓ என் கடவுளே.
அது அழுவது அல்லது ஏதாவது போல உள்ளது.
ஓ, என்ன நடக்குது?
முடிந்தது.
பிருத்வி, நீ என்ன பெறுகிறாய் என்பதை பார்க்கலாம்.
அதன் உள்ளே என்ன இருக்கிறதோ? ஒரு காய்ந்த மிளகாய் உண்பதும் 3 புள்ளிகளை பெறுவதும் என் நாக்கு வெடிக்கப் போகிறது. ஓ, அது காரமாக இருக்க வேண்டும்.
உண்மையில் நான் ஒரு உண்மையை அறிவேன். மிளகாய் பெரியதாவது, அதுவே குறைவான காரமாக இருக்கும். எனவே நான் நினைக்கிறேன் நீ இங்கே நல்லவனாக இருக்கிறாய். நல்ல கடி எடுக்கவும்.
அது சூடாக இருக்கிறதா?
ஆம்.
என் வாயில் அந்த காரம் செம்மையாக உணருது.
அது உண்மையிலேயே உண்மையிலேயே சூடாக உள்ளது.
நாங்கள் சின்சில் 3 புள்ளிகளை சேமித்தோம். அது மிகவும் நல்லது.
ஆம், போவோம்.
நண்பர்களே, அடுத்த சவாலுக்கு போகலாம். நண்பர்களே, நீங்கள் காரமான உணவை விரும்பினால் கருத்துரையில் எழுதுங்கள். ஏனெனில் நான் சூடான உணவின் மிகப்பெரிய ரசிகன். சொருகி பறக்கவும் பந்தை உங்கள் காலில் வைத்துக்கொண்டு ஒரு புள்ளி பெறுங்கள். போவோம்.
அது ரொம்ப கடினம் மற்றும் நான் ரொம்ப பயமுறுத்தப்பட்டேன். அவங்க அதை பெற முடியாது, புள்ளிகளை பெற முடியாது. இப்போது பார்க்கலாம்.
நான் அடுத்தவன். நண்பர்களே, எனக்கு ஒரு யோசனை உள்ளது. பந்து இங்கே உள்ளது. போவோம் நண்பர்களே.
இதனை செய்ய நான் மிகவும் உற்சாகமாக இருக்கிறேன்.
ஓ
Ivan
பந்து எங்கே? மோசடி.
ஏமாற்றுகிறாய். 0 புள்ளிகள்.
நான் பந்தை பிடிக்க வேண்டும் என்பதே விதியாக இருந்தது.
உங்க கால்களுக்கு இடையில, அது உங்க கால்களுக்கு இடையில இல்ல. -1
-1 0. தயவு செய்து.
0 குறை 1.
0.
நண்பர்களே, அடுத்ததாக போகலாம். இங்கே எல்லா பொத்தான்களையும் ஓசோ விரைவாக முடியுமோ அழுத்தணும். மிக வேகமாக ஸ்கோர் பெறும் நபர் புள்ளியை வெல்லுகிறார். நீங்கள் இதை சொல்ல முடியும்.
வாங்க அலிஸ், போவோம்.
ஓ, அவள் அதிகமாக பெறுகிறாள்.
அவள் 12 இருக்கிறாள்.
ஓ, தொடர்ச்சியாக 2
தொடர்ச்சியாக 2 வரிசை 11 20.
20 3 2 1.
இது எப்படி சோர்வடிக்கச் செய்கிறது?
சரி, என்னுடைய முறை. இதுக்கு நான் ரொம்ப உற்சாகமா இருக்கிறேன்.
ஓ 6. வாங்க Ivan, நீ 12
நான் என்னால முடிஞ்சதை செய்கிறேன்.
16. வாங்க, தொடர்ந்து செய்யுங்கள். மேலும் 3 3 2 1.
இப்போது எனக்கு மிகவும் தலை சுற்றலாகிவிட்டது.
அவன் நல்ல வேலை செய்தான். அவன் அலிஸை வெற்றி கொண்டான். நான் அவனை வெற்றி கொள்வேன் என்று பார்க்கலாம்.
இல்ல, நீ ஏற்கனவே 4 6 8 எடுத்தைய. இந்த சூழ்நிலை வேலை செய்யும். நீ இப்போது சரியாக செய்து கொண்டிருக்கிறாய். 16. ஓ my கடவுள். 18 20
வெற்றி பெற 31.
26 இல்லை 28. 3 2 1.
ஆம்.
ஆஹா, நீ 32 புள்ளிகள் பெற்றாயே, அதனால் நீ இந்த சவாலை வெற்றி கொண்டாய். நண்பர்களே, யார் வெற்றி கொள்வாரோ என்பதை காணும் வரை இந்த வீடியோவை பார்க்கவும். இந்த சவாலுக்காக நீர்கள் ஸ்கை பார்க் லேனை மற்றவர்களை விட வேகமாக கடந்து சென்றால் நீங்கள் ஒரு புள்ளி பெறுவீர்கள். வழி இந்த சதுரமாகும். ஆனால் நீங்கள் வழி தவறினால் அது உங்கள் பிரச்சனை.
என் பிரச்சனையா?
3 2 1. நாம் போவோம், நாம் போவோம். ஆஹா, படிகள். இது ரொம்ப குலுங்குதே நண்பர்களே. நான் இதை செய்து முடிப்பேனா என எனக்கே தெரியவில்லை. கடைசி ஒண்ணு. ஆம், மற்றவர்களின் புள்ளிகளை பார்க்கலாம்.
இப்போது தடைகோசரில் செய்யும் நேரம் எனக்கு. நான் இவானை வெற்றி கொள்வேன் என்று நம்புகிறேன்.
நாம் போவோம்.
நண்பர்களே, நான் விழப்போறேன் என்று தோன்றுகிறது.
நாம் போவோம். நான் இவானை வெற்றி கொள்வேன் அப்படின்னு தோணுது நண்பர்களே. மிகவும் குலுங்குகிறது. இது எளிது. நாம் போவோம். நான் இவானை விட வேகமா இருக்கிறேன். நான் அவனை வெற்றி கொள்வேன் என்று தெரிந்திருந்தேன்.
ஹே நண்பர்களே, நான் செல்ல தயாராக இருக்கிறேன். ஆனால் கொஞ்சம் கவலைப்படுகிறேன். நண்பர்களே, இது பயங்கரமாக இருக்கிறது. ஐயோ, நான் பயமாக இருக்கிறது. இது மிகவும் பயங்கரமாக இருக்கிறது என்பதால் நான் இழக்கப் போறேன் என்று எனக்கு கவலை இல்லை. மிகவும் பயமாக இருக்கிறது.
அங்க என்ன நடந்துச்சு?
அது ரொம்ப பயங்கரமா இருந்தது. நான் செல்ல முடியல.
இது மிகவும் உயரமாக இருக்கிறது. அதற்காக உங்களை குறை சொல்ல முடியாது. இந்த சவாலை மிக குறைந்த நேரத்தில் வெற்றி கொண்டவர் பிருத்வி.
ஆம்,
இந்த சவாலில் நல்ல வேலை செய்தீங்க. நான் சிலவற்றை பெற்றேன். ஆலிஸ் அதை பண்ண முடியல. ஆனால் அது முக்கியமல்ல, ஏனெனில் நாம் உங்களை அடுத்த சவால்களில் பார்க்க போகிறோம்.
நம்ம போவோம்.
குறிப்பாக சிவப்பு விளக்கு விழும் அதிகபட்ச பட்டன்களை அழுத்த ஒரு நிமிடம் உங்களுக்கு உள்ளது. ஆனால் நீங்கள் புள்ளில் மிதித்தால் ஒரு புள்ளி குறையும். நீங்கள் காண்பது போல நண்பர்களே, என் பெயர் அங்கு உள்ளது. எனவே முதலில் நான் செல்வேன். அது எங்கே? ஓ, அங்கே. இப்போ எனக்கு சுத்தமா தலை சுற்றுது.
நாம போவோம். இவன் வாருங்க வாருங்க. இவன் வேகமாக நீங்கள் நல்லா செய்கிறீர்கள்.
சரி, நான் புள்ளியில மிதிக்க முடியாது.
வாருங்கள்.
நேரம் முடிஞ்சு விச்சு.
வாருங்கள். என் புள்ளிக்கான நான் 14,874 பெற்றேன் என்று தோன்றுகிறது. எனவே மற்றவர்கள் என்ன பெறுகிறார்கள் என்பதை பார்க்கலாம். இங்கே பாருங்க. வா அலிஸ், வாங்க அலிஸ்.
வாருங்கள்.
அந்த பட்டன்களை அழுத்தி தரையில தொடாதீங்க. 3 2 1 முடிஞ்சது. நேரம் முடிந்து விட்டது. அந்த அனைத்து பட்டன்களை அழுத்துங்கள். ஓ, அங்கே இன்னொரு ஒன்று உள்ளது. நீங்கள் இங்கே உண்மையில் வேகமாக செல்ல வேண்டும். இங்கே இன்னும் சில உள்ளது. ஓ, அங்கே நிறைய பட்டன்கள் உள்ளன. 20,000. ஓ my கடவுள், நேரம் முடிந்து விட்டது. பிரித்வி, இங்கே வாருங்கள்.
11,000.
இந்த சவாலை வெற்றி பெற்றவர் பிரித்வி.
நான் போவோம்.
19,000 புள்ளிகள். அதுவும் பைத்தியம்.
நான் மீண்டும் வெற்றி பெற்றேன். நான் அதை அறிவேன்.
இன்னைக்கு யார் மீது சேறு விழப்போகுதுன்னு பாருங்க. இவன்.
ஆம், நாம் போவோம்.
அது நியாயமில்லை. என் முகத்தில் சேறு வேண்டாம்.
அதுவும் நியாயமானது.
நண்பர்களே, நாம் போய் அதை முடித்து விடுவோம். ஓ சகோதரா, இது என்ன?
இந்த சேறு இவானுக்கு பொழியப்படும் தருணம் வரும் என்று எதிர்பார்க்கிறேன்.
இந்த செயலுக்கு நான் மிகவும் பயந்துள்ளேன். இது மிகவும் குளிராக இருக்கும். நீங்கள் அந்த இலக்கை குத்த வேண்டும். பின்னர் சேறு என் மீது விழும். ஆனால் நண்பர்களே, நீங்கள் அதை குத்த வேண்டியதில்லை.
நாங்கள் செய்வோம்.
நாங்கள் அதை நிச்சயமாக அடிக்கிறோம். Ivan, நான் இலக்கை குத்தப் போகிறேன். எனவே சேருக்கு தயாராக இருங்கள்.
சரி, தயாரா?
மிக நெருக்கமாக.
இல்ல, சற்றே சற்றே.
அது வேடிக்கையானது அல்ல.
ஆம், அது சரி.
நான் இப்போது குளிக்க வேண்டும். என்னை ஆதரிக்க பதிவு செய்யவும். ஏனெனில் நான் உங்களுக்காக அனைத்தையும் செய்து கொண்டிருக்கிறேன்.
ஆம்.
ஆம்.